உன் அன்பும் பாசம் இருக்கிற வரையில உன் மகனா ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாம்மா. அந்த நம்பிக்கையில தாம்மா நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
வாங்கப்பா, நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகணும்னு முடிவெடுத்தப்போ மனசளவுல சேராத ரெண்டு பேருக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்னு ரொம்ப கவலையா இருந்தேன். இப்போ நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வரதை பார்க்கும்போது நான் சரியான முடிவை தான் எடுத்திருக்கேன்னு சந்தோஷமா இருக்கு. உள்ள வாங்க.
சரிங்க பெரியப்பா.
நில்லுங்க நில்லுங்க மாமா, ஒரு நிமிஷம். மாமா, ஆரத்தி எடுத்துல வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போகணும்.
இவளே குழந்தை பெத்துக்க முடியாம பட்ட மரமா இருக்கா. இவ ஆரத்தி எடுத்தா விளங்கிடும். ஏம்மா சத்யா,
ஆ,
இவங்க ரெண்டு பேர் என்ன புதுசாவா கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காங்க ஆரத்தி எடுத்து வரவேற்கிறதுக்கு?
இல்ல அத்த, அப்போ பொண்ணு மாப்பிள்ளையா தான் வந்தாங்க, இப்பதான் கணவன் மனைவியா வராங்க.
ஓ,
அதனால இப்ப ஆரத்தி எடுத்தாதான் சரியா இருக்கும்.
ம் சரிம்மா, எடு.
ம், சரியா மாமா?
ம், எடுமா.
ரெண்டு பேருமே வலது காலை வச்சு உள்ள போங்க.
ஆ.
ம்.
தாலிய கழட்டி கொடுத்துட்டு வருவான்னு பார்த்தா கைய புடிச்சு வீட்டுக்கே கூட்டிட்டு வரான்.
எதுக்காக அத்தை ஃபீல் பண்றீங்க? இன்னும் கொஞ்ச நேரத்துல அவளை ஓட ஓட விரட்ட போறோம்.
ஏண்டா, நாம என்ன மனநிலைமையில இருக்கோம் எதுவுமே தெரிஞ்சுக்காம உன் பொண்டாட்டி ரொம்ப தான் பண்றா. அவளை நீ கண்டிக்கவே மாட்டியாடா? ஆ,
யாரு சத்யாவா? நல்லா தான் சொல்றீங்க. சிரிச்சு சிரிச்சு பேசுறான்னு சாதாரணமா நினைச்சிடாதீங்க. கோவம் வந்தா அவ்வளோதான், வார்த்தைகளெல்லாம் சார்பா கத்தி மாதிரி வந்து விழும். கொஞ்சம் அசந்த நேரம் பதம் பாத்திரம்.
வாடா.